இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் வயலில் விளையும் எல்லா பலனிலும் தசமபாகம் செலுத்துவாயாக என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். தசமபாகம் கொடுக்கும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்களிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு மாதமும் அல்லது உங்கள் நிலத்தின் பலனை உங்களுக்கு ஆசீர்வதிக்கின்ற பொழுது அவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் தசம பாகத்தை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு நன்றாய் விளக்கி காண்பிக்கிறது. லேவியராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கண்ட இடமெல்லாம் உன் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தக்கூடாது என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் ஆராதிக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த ஸ்தானத்திற்கு சென்று, ஆலயத்திற்கு சென்று கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஒருவேளை நான் ஆராதிக்கின்ற பரிசுத்த ஸ்தலம் அது தூரமான இடமாய் காணப்பட்டால் அவைகளை நான் விற்று பணமாக்கி கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மல்கியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது மல்கியா மூன்று பத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலைக்கு கொண்டு வாருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதுக்கு முந்தின பகுதி சொல்லுகிறது, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? மனுஷன் தேவனை எதினால் வஞ்சிக்கிறான்? காணிக்கை கொடுப்பதிலும் தசம பாகத்தை கொடுப்பதிலும் வஞ்சிக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகருக்கு இந்த தசம பாகத்தை குறித்ததானே எண்ணம் இல்லாமல் போய்விட்டதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு நூறு ரூபாய் வேலை செய்து கொடுத்தாரே என்றால் பத்து ரூபாய் அது ஆண்டவருக்கு என்று நான் எடுத்து வைக்க வேண்டும். அப்படி நான் எடுத்து வைத்து சேர்த்து அதை கர்த்தருடைய ஆலயத்திலே கொண்டு போய் செலுத்த வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு உண்டான நியாயமான எல்லா வரத்திலும் நான் தசம பாகத்தை பிரித்தெடுத்து கர்த்தருடைய ஆலயத்திலே வைக்கின்ற பொழுது ஆண்டவர் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுக்கிறார். ஆண்டவர் பூமியின் பலனை விளையச் செய்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆலயத்தின் நன்மையினாலும் ஆலயத்தின் சம்பூரணத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே நான் தசம பாகத்தை கர்த்தருக்கென்று கொடுக்கிறேனா? ஒருவேளை பணமோ விளைச்சலின் பலனோ ஆடு மாடுகளின் பலனோ அது மாத்திரமல்லாமல் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இருபத்தி நான்கு மணி நேரத்திலே சரியாய் நான் கர்த்தருக்கென்று ஒதுக்கி ஒரு ரெண்டு மணி நாற்பது நிமிஷங்கள் நான் கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு நாளைக்கு காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் மறந்து போகக்கூடாது. ஏதோ பொருள் காணிக்கை அல்லது பணம் காணிக்கையாய் கொடுத்து விட்டு அப்படியே செல்வதற்கல்ல. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கிருபையாய் ஆயுசு நாட்களை கூட்டி தருகிறார். அதிலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்தும் நீங்கள் மறந்து போக வேண்டாம். உங்களுடைய சம்பாத்தியத்திலே தசமபாகம் கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நேரத்திலே தசமபாகத்தை ஒதுக்கி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நிச்சயமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆமேன்.